வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் பதினேழு. அடுத்ததா என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிற தருணம் நம்ம எல்லாரோட லைஃப்லயும் வரும். அப்படி வரப்போ அவசரப்பட்டு முடிவெடுக்காம நிதானமா யோசிச்சு ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கணும்னு அப்பா சொல்லுவாரு. அவங்க ரெண்டு பேரோட மேரேஜும் கூட எதிர்பார்க்காத ஒரு டைம்ல தான் நடந்ததுன்னு அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. நல்லா படிக்கணும், நல்ல ஒரு ஜாபுக்கு போகணும், அதுக்கு அப்புறம் தான் அப்பாவை லவ் பண்றத பத்தி ஃபேமிலி கிட்ட சொல்லி அவங்க முழு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்க ரெண்டு பேருமே பிளான் பண்ணிருந்தாங்களாம். ஆனா தாத்தாவுக்கு அதுக்கு முன்னாடியே இவங்களோட லவ் மேட்டர் தெரிஞ்சிருச்சு. உடனே அம்மாவுக்கு அவசர அவசரமா மாப்பிள்ளையும் பார்த்தாங்களாம். அம்மா எவ்வளவோ போராடியும் கூட ஜாதி அந்தஸ்த காரணம் காட்டி அப்பாவை அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். தாத்தாவும் அவங்களோட ஃபேமிலியும் இப்படி சொல்லிட்டதுனால அம்மாவும் வேற வழி இல்லாம திடுதிப்புன்னு வீட்டை விட்டு வெளியே வந்து அப்பாவை மீட் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க சந்துருன்னு சொன்னாங்களாம். அப்பாவுக்கு அந்த ஒரு மொமெண்ட்ல எவ்வளவு டென்ஷனா இருந்திருக்கும்னு இப்ப எனக்கு புரியுது. மாயாவின் நினைவலைகள். ஓம்கார் மெரிடியா, குர்லா மேற்கு, மும்பை. அந்த கேட்டட் ரெசிடென்சியின் கோதாவரி பிரிவில் அமைந்திருந்த ஜி டூ பிளாட்டின் அழைப்பு மணியை அமுத்தி கொண்டிருந்தான் அசோகமித்ரன். சில நொடிகள் காத்திருப்புக்கு பின்னர் கதவு மெல்ல திறக்கப்பட்டது. திறந்தவர் ஒரு நடுத்தர வயது பெண்மணி. ஆப் கோனே? எடுத்ததுமே யாரடா நீ எனும் தொனியில் அதட்டலாகத்தான் வந்தது அவரது கேள்வி. அசோகமித்ரனும் தனது கெத்தை விட்டு கொடுக்காதவனாக, Is this is Mahima's flat? I am his relative. Can you please move a little? I have to meet her என்றபடியே அவரின் அனுமதியின்றி உள்ளே நுழைந்தான். அந்த பெண்மணியோ திடுதிப்பென வாட்டசாட்டமான உருவத்துடன் ஒருவன் உள்ளே நுழைந்ததில் பயந்து போய் அபய குரல் எழுப்பினார். அவர் எழுப்பிய அந்த குரலில் கியா ஹுவா ஆண்டி என்ற கேள்வியுடனே ஹாலில் வந்து உதயமானாள் ரூஹி. அங்கே தனது பேண்ட் பாக்கெட்டினுள் கைகளை நுழைத்துக் கொண்டு அந்த ஹாலை நோட்டம் விட்டுக் கொண்டிருந்த அசோகமித்ரனை கண்டதும் அவளது வதனத்திலும் யார் இவன் என்ற கேள்வி வந்து ஓட்டிக்கொண்டது.
அவளும் பயந்து போய் கத்தும் முன்னரே தன்னை யார் என்று அறிமுகப்படுத்த எண்ணியவன், ஹாய், I am Ashokamitran, Purnima அத்தையோட மூத்த அண்ணன் ரெங்கநாதனோட பையன். உனக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா உன்னோட ஃப்ரெண்ட் மாயா, ஐ மீன் ஜூஹியோட ஹஸ்பண்ட் என்றான் அலட்சிய தொனியில். ஜூஹியின் கணவன் என்று கூறியதுமே ரூஹியின் முகத்தில் ரத்தம் பாய ஆரம்பித்தது. அங்கு நின்ற செவிலி பெண்ணிடம் இவர் தனது உறவினர்தான் என்று கூறி அவரை அனுப்பி வைத்தாள். பிறகு கோபம் மேலிட அவனை முறைக்க துவங்கினாள். அசோகமித்ரனோ அதையெல்லாம் கண்டு கொள்ளாதவனாக சோஃபாவில் சென்று அமர்ந்தான். Please sit down. அவன் அவளையும் அமருமாறு கையை காட்ட அவனை மனதிற்குள் பொறுமையபடியே வந்து அமர்ந்தாள் ரூஹி. அவளது பார்வை அசோகமித்ரனை தலையிலிருந்து கால் வரையிலும் அளவிட்டது. ஆள் என்னவோ பார்க்க உயரமும் எடையுமாக நன்றாகத்தான் இருக்கின்றான். இவனை ஜூஹி காதலித்தாள் என்றால் தவறே இல்லை. ஆனால் இவன் தனது அன்னை வழி உறவினனாக போய்விட்டானே, அது ஒன்றை மாபெரும் தகுதி குறைவாக முடிவு செய்திருந்தாள் ரூஹி. அவளது அந்த அளவிடும் பார்வையையும் என்ன போக்கையும் அவளது முகம் போன போக்கிலேயே கண்டு கொண்டான் அசோகமித்ரன். லுக் மகிமா, எனக்கு சுத்தி வளைச்சு பேசுறதுல இஷ்டம் இல்ல. நான் ஏன் இங்க வந்தேன்னு ஓப்பனாவே சொல்லிடுறேன் என்ற முகவுரையுடன் அவன் ஆரம்பிக்க, நீ எதற்கு வந்தால் எனக்கென்ன என்ற ரீதியில் அவனை பார்த்து வைத்தாள் ரூஹி. ஆனால் அவன் அடுத்தடுத்து சொன்ன செய்திகளில் முகம் வெளுவெளுத்து போனாள் அவள். ஜூஹிக்கும் எனக்கும் நேத்து மார்னிங் தான் மேரேஜ் ஆச்சு. அது அவளோட சம்மதம் இல்லாம நடந்த மேரேஜ் தான். ஆக்சுவலி கம்மிங் வெனஸ்டே தான் எனக்கும் அவளுக்கும் என்கேஜ்மெண்ட்னு பெரியவங்க பேசி முடிச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஏன் இங்க வந்தேன்னு தெரியுமா? கேள்வி கேட்டவன் ரூஹி தனது முட்டை கண்களை உருட்டி தெரியாது என சொன்னதும் தனது பேச்சினை தொடர்ந்தான். எனக்கு உன்னோட ஃப்ரெண்ட் ஜூஹி பூர்ணிமா அத்தையோட பொண்ணு மஹிமா தானான்னு ரொம்ப நாளாவே ஒரு டவுட். அவகிட்ட இதை கேட்டதுக்கு அவ சரியான பதில் சொல்லல. சோ நானே அவளை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சேன். அவ வாயில இருந்து உண்மைய வரவழைக்க பெரியவங்க சொன்னதும் என்கேஜ்மெண்ட்டுக்கும் சம்மதிச்சேன். உன்னோட ஃப்ரெண்டாலையும் தாத்தாவோட பேச்ச தட்ட முடியல. அவ மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம தவிச்சப்ப என்னோட பிஏ விவேக் உங்களை பத்தின ஃபுல் டீட்டெயிலையும் விசாரிச்சு என்கிட்ட சொல்லிட்டாரு. அப்பதான் எனக்கு எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஜூஹி அங்க வந்தான்னு புரிஞ்சுது. அதோட அவளோட அம்மாவை பத்தியும் தெரிஞ்சுது. அவன் அவ்வாறு கூறியதும் ரூஹியின் கண்கள் பனித்தது. நீங்க பாரதி அம்மாவை பத்தி சொல்லி அவளை ஹர்ட் பண்ணலையே? அவன் இல்லை என்று கூறவும் நிம்மதி பெருமூச்சு விட்டவள், பாரதி மாக்கு நடந்தது பெரிய கொடுமைன்னு அம்மா சொல்லுவாங்க.
என்று பேசும் பொழுதே அவளுக்கு தொண்டை கட்டி கொண்டது. அசோகமித்ரன் மார்பின் குறுக்கே கட்டியிருந்த தனது கரங்களை பிரித்தவன், எனக்கு எல்லாம் தெரியும் மகிமா. ஆனா இது என்னோட ஃபேமிலிக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா அவளை பத்தி தப்பா நினைச்சு அவளோட மனசை உடைச்சிடுவாங்க. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் நான் அவசர அவசரமா அவளோட கழுத்துல தாலி கட்டினேன் என்கவும் ரூஹி அவனை நம்ப முடியாத பார்வை பார்த்தாள். மறுப்பாய் தலையசைத்தபடியே, இந்த பாயிண்டை என்னால நம்ப முடியல மிஸ்டர். உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூஹி யாரோ ஒருத்தி. அவளை பத்தி உங்க குடும்பம் தப்பா நினைச்சா உங்களுக்கு என்ன? நீங்க அவளை கல்யாணம் பண்ணதுக்கு வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு தோணுது. உண்மைய சொல்லுங்க. அவள் கூறியதை கேட்ட அசோகமித்ரனது இதழோரம் புன்னகை விரிந்தது. Not bad, நீ சரியாதான் கெஸ் பண்ணிருக்க மகிமா. நான் அவளை திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணதுக்கு நான் சொன்னது மட்டும் காரணம் இல்ல, நீதான் முக்கியமான காரணம். எனக்கு புரியல. புரியற மாதிரியே சொல்ற. தாத்தா பூர்ணிமாத்தைய கடைசியா பார்க்க கூட முடியலையேன்னு குற்ற உணர்ச்சியில புழுங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தப்பதான் ஜூஹி மகிமாவா அங்க வந்தா. அவரோட மனசும் குளிர்ந்து போச்சு. ஆனா இப்ப அவ மகிமா இல்லைன்னு தெரிஞ்சா உண்மையான மகிமாவை பார்க்கணும்னு தாத்தா தவிச்சு போவார் இல்லையா? அப்போ உன்னை கொண்டு போய் அவர் முன்னாடி நிறுத்தணும். ஆனா உனக்கு தான் எங்க ஃபேமிலிய சுத்தமா பிடிக்காதாமே. உன்னோட ஃப்ரெண்டு ஜூஹி தான் சொன்னா. அப்பதான் எனக்கு இந்த கல்யாண ஐடியா தோணுச்சு. தோணுனதும் செஞ்சு முடிச்சிட்டேன். அவன் வெகு சாதாரணமாக கூறி முடிக்க ரூஹிக்கோ அவனது கழுத்தை நெரித்தால் என்ன என்று கூட தோன்றியது. திருமணம் என்ற புனித பந்தத்தை பகடைக்காயாக்கி இவன் என்னை அந்த குடும்பத்தின் முன்னிலையில் நிறுத்தப் போகின்றானா? கடுப்பு மேலிட்ட அவனை சூடாய் முறைத்தாள். இங்க பாருங்க, ஜூஹிய உங்களால வீட்டுக்குள்ளெல்லாம் பூட்டி வைக்க முடியாது. சோ இந்த ரீசனை சொல்லிக்கிட்டு நீங்க என்னங்க வரவழைக்கவும் முடியாது. அவள் சற்று திமிராகவே கூறினாள். அவளது மனம் மாயாவிற்காக துடித்தது எல்லாம் தனி கதை. ஆனால் அதை இப்பொழுது வெளிக்காட்டிக் கொண்டால் இவன் இன்னும் அதிகமாக ஆடுவானே. அசோகமித்ரனோ அவளது பதிலில் பெரிதாக எல்லாம் அலட்டிக் கொள்ளவில்லை. ஜூஹிய நாங்க பூட்டி வைக்கல, ஆனா உன்னோட லவ்வர் மிஸ்டர் அபிஜித் ராய் சௌத்ரிய போலீஸ் லாக்அப்ல தள்ளி பூட்டி வச்சிருக்காங்கம்மா. உன்னோட லவ் உண்மையானதுன்னா நீ கண்டிப்பா அவனை பார்க்க வருவ. நீ வந்தாதான் அவனை ஜாமீன்ல எடுக்கணும்னு என் தம்பிக்கு நான் ஆர்டர் போட்டிருக்கேன். அபிஜித் சிறையில் இருக்கின்றான் என்று கூறியதுமே ரூஹி துடிதுடித்து போய்விட்டாள். அவளது கண்களோ கலங்கியது.
முந்தைய நாள் தினத்திலிருந்தே அவன் தனது அழைப்பை ஏற்கவில்லை. அதுவே அவளது மனதை உறுத்திக் கொண்டிருந்தது. இதில் வந்திருப்பவனோ அவன் சிறையில் இருக்கின்றான் என்று சர்வசாதாரணமாக கூறுகின்றான். அசோகமித்ரனோ இரக்கம் காட்டுவதைப் போல உச்சு கொட்டவும் கண்ணீரை துடைத்துக் கொண்டாள் ரூஹி. இப்ப உங்களுக்கு என்ன வேணும் மிஸ்டர்? அவள் கேட்டாள். இதுதானே அசோகமித்ரனுக்கும் வேண்டும். சோஃபாவில் வசதியாக சாய்ந்து கொண்டவன், ரொம்ப சிம்பிள், நீ குட் கேர்லா ஏன் கூட ஆனைமலைக்கு வந்து தாத்தா பாட்டிக்கு நல்ல பேத்தியா நடந்துக்கோ. ரொம்ப நாள்லாம் இல்ல, ஜஸ்ட் முப்பதே நாள். நீ இதுக்கு ஓகே சொன்னீன்னா முப்பது நாள் முடியிறப்போ அபிஜித் மேல இருக்கிற கேஸும் க்ளோஸ் ஆகிடும். உன்னோட ஃப்ரெண்டு ஜூஹியையும் நான் லீகலா டிவோர்ஸ் பண்ணவும் ஒத்துக்கிறேன். டீலா நோ டீலா? அவன் தனது கட்டை விரலை உயர்த்தியும் தாழ்த்தியும் கேட்க ரூஹியின் தலையும் சம்மதம் என்பதற்கு அறிகுறியாக அசைந்து கொடுத்தது. அசோகமித்ரனது இதழில் வெற்றி புன்னகை மிளிர்ந்தது. கூடவே அவனது மொபைல் போனில் அபிநேத்ரனிடமிருந்து அழைப்பு வர ரூஹியின் கலங்கிய தோற்றத்தை கவனித்தபடியே மொபைலுடன் ஓரம் கட்டினான் அவன். சொல்லு அபி, லாயர் கிட்ட பேசினியா? நான் பேசிட்டேனா, இன்னும் டூ டேஸ்ல பெயில் கிடைச்சிடும். நீ போன இடத்துல என்னாச்சு? மகிமா தாத்தா பாட்டிய பாக்குறதுக்கு ஒத்துக்கிட்டாளா? அடம் புடிச்சா. அபிஜித் மேல இருக்க கேஸையும் ஜூஹிக்கு நடந்த கல்யாணத்தையும் சொல்லி கார்னர் பண்ணி சம்மதிக்க வச்சிருக்கேன். அவ கண்டிப்பா வருவா. அண்ணா, இது தப்பு இல்லையா? நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அதுக்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அபி. ஹவஸ் மாயா? அவன் கேட்டவுடன் அபிநேத்ரனோ மறுமுனையில் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். நீ நினைச்சது என்னன்னு உன்னோட இந்த கொஸ்டின்ல நான் ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டேனா? டேய், கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்டா, அதிக பிரசங்கோ. Okay okay, honey is fine. அவங்கள நானும் நிவியும் பத்திரமா பாத்துக்கிறோம். நீ நம்ம அத்தை மகளோட சீக்கிரம் இங்க வந்து சேருனா. அபிநேத்ரனிடம் பேசிவிட்டு மீண்டும் ஹாலுக்கு வந்த அசோகமித்ரன் ரூஹியிடம், அப்ப இன்னைக்கு ஈவினிங் பிளைட்ல கோயம்புத்தூருக்கு கிளம்பலாமா? அவன் கேட்க ரூஹியும் ஆமோதிப்பாய் தலையசைத்தாள். Mayflower Mahavir apartment, R S Puram. நிவேதிதாவின் plot பால்கனியில் அமர்ந்திருந்தாள் மாயா. ஒரே நாளில் வாழ்க்கை தலைகீழாகுமா? அவளுக்கு ஆகிவிட்டதே. அவளது சம்மதமின்றி நடந்தேறிய திருமணம். அவள் தங்கள் குடும்ப வாரிசு இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக என்ன ஏது என்று கூட யோசிக்காது அவளை வீட்டை விட்டு துரத்திய துயரம். உற்ற நண்பனின் கைது. இன்னும் எத்தனை அதிர்ச்சிகளைத்தான் எந்த ஊர் அவளுக்கு பரிசளிக்கப் போகின்றது? திடீரென யாரோ அவளது அருகில் வந்து அமர திடுக்கிட்டவள் அங்கு நிவேதிதாவை கண்டதும் புன்னகைக்க முயன்றாள். வேடிக்கை பார்ப்பது போல காட்டிக்கொண்ட நிவேதிதா, You don't worry Juhi, உங்க ஃப்ரெண்டு பெயில் எடுக்கிறதுக்கான எல்லா ப்ராசஸும் போயிட்டு இருக்கு என்க மாயாவிற்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. Thanks a lot Nivi. Nethran சொன்னார்னு ஒரே ஒரு காரணத்துக்காக லாயரை ஏற்பாடு பண்ணி எனக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துன்னு ரொம்ப பெரிய ஃபேவர் பண்ணிருக்கீங்க. அதுலயும் என்னை பத்தின உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட என்று கூறிக்கொண்டிருந்தவளின் பேச்சில் இடைவெட்டினாள் நிவேதிதா. ஜூஹி, அபி என்கிட்ட எல்லா விஷயத்தையும் தெளிவாவே சொல்லிட்டான். அவனோட ஃபேமிலி மாதிரி ஒரு முட்டாள் கூட்டத்தை நான் பார்த்ததே இல்ல. அம்மாவுக்கு ஹெச்ஐவி இருந்தா பொண்ணுக்கும் இருக்கணும்னு என்ன கட்டாயம்? ஒருத்தவங்களுக்கு ஹெச்ஐவி வந்தாலே அவங்க மோசமானவங்க, தீண்டத்தகாதவங்க, ஒழுக்கம் இல்லாதவங்கன்னு முத்திரை குத்துற சமூகத்தோட அப்படிங்கிற இந்த சமூகத்தோட பொது புத்திக்கு அபியோட ஃபேமிலியும் விதி விலக்கு இல்ல போல. நீங்க அதெல்லாம் நினைச்சு மனசு கஷ்டப்படுறது நிறுத்திட்டு அடுத்து என்ன செய்யலான்னு யோசிங்க. டுமாரோ உங்க ஹஸ்பண்ட் மகிமாவை அழைச்சிட்டு வந்துடுவார்னு அபி சொன்னா. அவள் கூறிய அந்த கடைசி வார்த்தையில் அதிர்ந்து போனாள் மாயா. இன்னும் பூர்ணிமாவின் வாரிசை கொல்ல நினைக்கும் அந்த கருப்பு ஆடு யாரென்று தெரியாத நிலையில் அசோகமித்திரன் வேறு ஏன் இவ்வாறு நடந்து கொள்கின்றான்? அவனது தாத்தா பாட்டிக்காக ரூஹியின் உயிரை பணயம் வைக்கும் அதிகாரத்தை அவனுக்கு யார் கொடுத்தது? முதலில் ரூஹி எவ்வாறு இங்கே வருவதற்கு சம்மதித்தாள்? மனம் பதை பதித்து போனாள் மாயா. சும்மா இருந்தவளின் கழுத்தில் தாலியை கட்டி தனக்குத்தான் அநியாயம் இழைத்தான் என்றால் இப்பொழுது ரூஹியின் உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்தும் கூட அவளை இங்கே அழைத்து வரும் முடிவை எடுத்து அவளுக்கும் கூட அநீதி இழைக்கின்றான். இவனது குடும்பத்திற்காக தாங்கள் ஏன் தங்களது உயிரை பணயம் வைக்க வேண்டும்? தாங்கள் ஏன் தங்களின் சுதந்திரத்தை தியாகம் செய்ய வேண்டும்? மனம் உழைக்களமாக கொதிக்க அசோகமித்ரனுக்காக காத்திருக்க தீர்மானித்திருந்தாள் மாயா. அசோகமித்ரனது முப்பது நாட்கள் திட்டத்தையும் மாயாவின் மன கொதிப்பையும் கையை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்க்க ஆரம்பித்திருந்தது விதி. இந்த முப்பது நாட்களுக்குள் அவர்களிடையே இருக்கும் மோதல் மறைந்து காதல் துளிர்க்குமா? இந்த கேள்விக்கான பதில் அந்த விதிக்கும் கூட தெரியாது. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.